இன்னைக்கு Goat படத்துக்கு போனோம். பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட எங்கள் வீட்டுக்காரர் கூட சண்டை போட்டு நாங்கள் போய் தேட்டரில் தான் நான் படம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு Goat படத்துக்கு போனோம். நல்லா இருந்துச்சு. விஜய் சார் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. விஜய் சார் காஸ்டியூம் நல்லா இருந்துச்சு. அந்த குறும்புகள், அந்த சின்ன சின்ன குறும்புகள் நல்லா இருந்துச்சு. பர்ஃபார்மன்ஸு யோகி பாபு சார் வந்த அந்த அந்த டைம் வந்து அருமையாக இருந்தது. அந்த ஆக்ஷனு, அந்த டைமிங் சென்ஸு சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. ஒரே ஒரு வருத்தம் மட்டும்தான், விஜய் சாரை அவரோட சன்னை காமிச்சிருக்கீங்கல்ல, அதுக்கு வந்துட்டு உண்மையாலுமே அவரை சன்னை கூட போட்டிருந்துருக்கலாம், சஞ்சயை போட்டிருந்துருக்கலாம். ஆனால் வந்துட்டு நம்ம விஜய் சாரை வந்துட்டு காமிச்சிருக்கீங்க, அது அந்த செட் ஆகவே இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது, ஆக்வர்டாக இருந்தது, செட் ஆகலை. கோச்சிக்காதீங்க Vijay sir and Venkat Prabhu sir. நீங்கள் வந்து இந்த லியோ படத்தில் வந்துட்டு விஜய் சாருக்கு அவங்க பையன் வருவார் இல்லையா, அந்த மாதிரி இதுலேயும் பையன் கேரக்டர்னால் இவங்க தான், இவங்க இந்த கேரக்டர் அப்படின்ற ஒரு இது வந்துடும். இவரை வந்து நெகட்டிவ் ரோலில் காட்டணுங்கிறதுக்காக நீங்கள் மேபி பண்ணியிருக்கலாம். அது வேறு மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம். பட் இது செட் ஆகலை, கோச்சிக்காதீங்க. பட் அந்த இதெல்லாம் காம்ப்ரமைஸ் எதில் ஆகுது அப்படின்னா அவரோட குறும்புகள், அவரோட வாக்கு, விசில் போடு, மாசு டான்ஸு, அதனால் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். ஏன் அதை நான் சொல்கிறேன்னு கேளுங்க. நாளைக்கு என் பசங்களுக்கு குவார்டர்லி எக்ஸாம். அதையும் நான் என்ன சொன்னேன், இல்லை அவனுங்க படிச்சுட்டானுங்க, நான் கண்டிப்பாக இன்றைக்கி போய் ஆகணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். என்னமோ ஃபஸ்ட்டு டே போயிட்டு வந்து பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு என்றைக்கு விஜய் சார் படம் பார்த்தாலும் அது எனக்கு ஃபஸ்ட்டு டே தான். நான் தேட்டரில் தான் போய் பார்த்தேன். நான் ரிவ்யூ பண்ணல, என் மனசுக்கு தோணுனதை நான் சொல்லிட்டேன். Thank you.